பிஎஸ்என்எல் பொறுத்தவரையும் எக்கச்சக்கமான ரீசார்ஜ் பிளான்ஸ் இருக்குது. அப்படி இப்போ ரீசெண்டாக 105 அப்படிங்கிற ஒரு ரீசார்ஜ் பிளான்ஸ் வந்து போயிட்டு இருக்கு. 105 நாட்கள் வரைக்கும் வேலிட்டி இருக்கிற இந்த ஒரு பிளானை நீங்கள் பிஎஸ்என்எல் ஆப்லேருந்து ரீசார்ஜ் பண்ணும்பொழுது உங்களுக்கு டிஸ்கவுண்ட் ஆஃபர் போக மீதி அமௌண்ட்டை மட்டும் நீங்கள் பே பண்ணால் போதும். இது வந்து பிஎஸ்என்எல் ஆப்பில் மட்டும் தான் இருக்கும். மற்ற எந்த ஒரு ஆப்லேயும் நீங்கள் ரீசார்ஜ் பண்ணும்போது இந்த டிஸ்கவுண்ட் கிடைக்காது. ஸோ அதனால நீங்கள் ரீசார்ஜ் பண்ணுறது பிஎஸ்என்எல் ஆப்லேருந்து ரீசார்ஜ் பண்ணிக்கோங்க. ஆப்போட லிங்கை நான் வீடியோ கீழ இருக்க டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருக்கேன். இந்த ஒரு பிளான்ல என்ன மாதிரி பெனிஃபிட் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். பிஎஸ்என்எல் உடைய 666 இந்த பிளான்ல நீங்கள் ரீசார்ஜ் பண்ணும்போது 666 ரூபா ரீசார்ஜ் பண்ணுறது பிஎஸ்என்எல் ஆப்லேருந்து ரீசார்ஜ் பண்ணிக்கோங்க. இல்லை என்ன மாதிரி பெனிஃபிட் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அன்லிமிட்டட் வாய்ஸ் கால் கொடுத்துருக்காங்க. லோக்கல் அண்ட் எஸ்டிடி கால்ஸ் நீங்கள் யூஸ் பண்ணிக்க முடியும். டேட்டா அப்படிங்கிறது நமக்கு 2 GB data கொடுக்குறாங்க. அது உங்கள் ஏரியாவில் 4G கிடச்சிருந்துச்சுன்னா நீங்கள் தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். இல்லைன்னா 2G 3Gயில் யூஸ் பண்ணிக்கோங்க. ஒரு நாள் உங்களுக்கு 2 GB டேட்டாவும் காலி ஆயிடுச்சு அப்படின்னாலும் 40 KB ஸ்பீடில் உங்களுக்கு டேட்டா ரிசீவ் ஆகிட்டு இருக்கும். 100 SMS கொடுத்துருக்காங்க பர் டேக்கு. இதெல்லாம் சேர்த்து தான் இதோட இந்த பிளானுடைய வேலிட்டி அப்படின்னு பார்க்கும்போது 105 நாட்கள் வந்து கொடுத்துருக்காங்க. மேலும் இதில் எக்கச்சக்கமான பெனிஃபிட் கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் பெனிஃபிட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிட்டத்தட்ட 105 நாட்களுக்கு பர் டேக்கு 2 GB வீதம் 210 GB வரைக்கும் கொடுக்குறாங்க. இதை தவிர்த்து அடிஷ்னல் நமக்கு 3 GB கொடுக்குறாங்க டேட்டா. அந்த 3 GB டேட்டாவை நீங்கள் அதில் ஆட் ஆகிட்டு உங்களுக்கு எப்போ காலி ஆயிடுச்சோ டேட்டா அப்போ அந்த டைமில் இதை யூஸ் பண்ணிக்க முடியும். கிட்டத்தட்ட 213 GB வரைக்கும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இன்னும் பெனிஃபிட் என்னன்னா பிஎஸ்என்எல் உடைய ஃப்ரீ காலர் டியூன் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இதை நீங்கள் கிளைம் பண்ணிக்கணும். பிஎஸ்என்எல் ஆப்லேருந்து போய் கிளைம் பண்ணிக்க முடியும். மேலும் இதில் இன்னுமே பெனிஃபிட் என்ன அப்படின்னா நீங்கள் ஒரு டைம் அந்த 666 ரூபாய்க்கு ரீசார்ஜ் பண்ணிட்டீங்கன்னா அடுத்து ரெண்டு டைம் பண்ணக்கூடிய, அதாவது செகண்ட் டைமும் தேர்ட் டைம் பண்ணக்கூடிய, ஃபஸ்ட் டைம் பண்ணக்கூடிய ரீசார்ஜில் என்ன மாதிரி பெனிஃபிட் நீங்கள் யூஸ் பண்ணாமல் இருக்கீங்களோ அந்த பெனிஃபிட்லாம் அடுத்து அடுத்து பண்ணக்கூடிய ரெண்டு ரீசார்ஜில் உங்களுக்கு ஆட் ஆகிடும். இதுதான் இதில் சூப்பரான ஒரு ஆப்ஷனாக இருக்குது. இந்த பிளானை நீங்கள் ரீசார்ஜ் பண்ணும்பொழுது உங்களுக்கு இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு ரீசார்ஜ் பண்ணிக்கோங்க.